தலைவர் வணக்கம். அண்ணா போட்டோம், நான் கூட்டி கொண்டு வரேன்.
ஆடா.
ஜனாதிபதி.
ஓகே.
என்ன மாவ சேனா.
அவ்வளோதான், எல்லாரும் வச்சுட்டேன்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்றுக்குழு கூட்டம் இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இந்த நிறைவேற்றுக்குழுவில் இருக்கக்கூடிய பதினைந்து அங்கத்தவர்களும் ஐந்து கட்சியைச் சார்ந்த பதினைந்து அங் அங்கத்தவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாகவும் அந்த பாராளுமன்றத்தில் தமிழ் தேசிய கட்டமைப்பானது தொடர்ந்து எவ்வாறு பயணிப்பது என்ற விடயங்கள் தொடர்பாகவும் ஒரு நீண்ட கலந்துரையாடலை நாங்கள் நடாத்தியிருக்கின்றோம். அதன் பிரகாரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்றும், அது மாத்திரமல்லாமல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் எமது தமிழ் தேசிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக அங்கத்தவர்களும் அல்லது சிவில் சமூக பிரதிநிதிகளும் அதில் அதில் கலந்து நாங்கள் ஒன்றாக பயணிக்க இருக்கிறோம் என்பதையும், அது மாத்திரமில்லாமல் நாளைய தினம் சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களும் எங்களுடன் இணைந்து இந்த விடயங்களை பேசி நாங்கள் அதற்கான இறுதி வடிவங்களை கொடுக்க இருக்கின்றோம் என்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. ஆகவே அது மாத்திரமல்லாமல் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் நாங்கள் தமிழ் தரப்பு என்பது ஒரு ஓர் அணியாக செயற்படுகிற பொழுது நாங்கள் ஒரு வலுவான காத்திரமான காத்திரமான பாராளுமன்ற குழுவாக மாற்றமடைய முடியும் என்பது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் இந்த தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தமிழ் தேசிய கட்டமைப்புக்கு என்பதற்கு அப்பால் இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய உரிமைகள் பால் அக்கறை இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் நலன்களை காப்பாற்றக்கூடிய ஏனைய சக்திகளும் இதனுடன் இணைந்து பயணிப்பதனூடாக நாங்கள் நம்புகின்றோம், நாங்கள் வருகின்ற பாராளுமன்றத்தில் ஒரு காத்திரமான பங்களிப்பை தமிழ் மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு காத்திரமான பங்களிப்பை வகிக்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த கூட்ட இந்த இந்த கூட்டணிக்குள்ளோ கட்டமைப்புக்குள்ளோ இருக்காத வெளியில் இருக்கக்கூடியோர் எம்முடன் இணைந்து இந்த தேர்தலில் பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அவ்வாறு பயணிப்பதென்பது நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய எதிர்காலம், தமிழ் மக்களினுடைய உரிமைகள் போன்றவற்றுக்கு ஒரு காத்திரமான பங்களிப்பை வழங்க விரும்பின் நாங்கள் பிரிந்து நின்று செயற்படுவதென்பது ஒரு சரியாக இருக்க மாட்டாது என்பதை இதற்கு வெளியில் இருக்கக்கூடியோர் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த வகையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக ஒரு படிப்பினையை வழங்கி வழங்கி இருக்கின்றது. ஒரு பரந்துபட்ட ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதனூடாக ஒரு புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே அது ஒரு படிப்பினையாக தமிழ் மக்கள், தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகளும் அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் இணைந்து செயற்படுவதனூடாக நிச்சயமாக நாங்கள் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை திட்டமிட்ட வகையில் கொண்டு போக முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே அந்த வகையில் நாங்கள் நாளைய தினம் எங்களுக்கு ஒரு சந்திப்பு தமிழ் தேசிய கட்டமைப்புடன் சிவில் சமய சிவில் சமூகத்துடன் இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் மிக விரைவாக நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஏற்கனவே பதிவு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கின்றது. அதில் அந்த இப்பொழுது இருக்கக்கூடிய ஐந்து கட்சிகள் அதில் அங்கம் வகிக்கின்றன. வந்து சேரக்கூடிய ஏனையோரையும் இணைத்துக் கொண்டு நாங்கள் பயணிப்போம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம்.
மற்றது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக முன்னர் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேணும்னு சொல்லி தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்கள் சிலரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் கருத்து கலந்து ஆலோசிச்சிருக்காங்க. அவைகளோட நீங்கள் இணைகிற மாதிரி இருக்குமா?
தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்பு. அங்கு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கக்கூடியது தமிழரசு கட்சி மாத்திரம்தான். ஆகவே தாம் நாங்கள் இப்பொழுது கூறக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஐந்து கட்சிகளை இணைத்து பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. ஆகவே தான் நாங்கள் கூறுகிறோம், அவ்வாறு ஒரு பொதுவான கட்டமைப்பு ஒன்றை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அதில் தேர்தல் தேர்தல் ஆணையத்தில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதற்கான ஒரு சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு நிலையில் பதிவு செய்யப்படாத ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றி பேசுவதென்பதிலும் விட பதிவு செய்யப்பட்ட ஒரு கூட்டமைப்பில் எல்லோரும் இணைந்து போவதென்பது இலகுவானது. இப்பொழுது தமிழரசு கட்சி என்று நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொல்லி சொன்னால் அதற்குள் நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. அந்த குழப்பங்கள் இன்னும் தீரவில்லை. நீதிமன்றத்தில் இருக்கிறார்கள், நீதிமன்றத்துக்கு வெளியிலும் வேறு வேறுபட்ட சிந்தனைகளை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அப்படியே குழப்பங்கள் இருக்கிற பொழுது அந்த குழப்பங்களுக்குள் ஏனையோரையும் வந்து சேரும்படி கூறுவது சரியான விடயமாக இருக்காது. ஆகவே அந்த வகையில் நாங்கள் என்ன கூற விரும்புகிறோம் என்று சொன்னால், இது நிச்சயமாக ஒரு ஒரு பதிவு செய்யப்பட்ட எல்லோரும் ஏற்றுக்கொண்ட, நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தல் கூட நாங்கள் நாங்கள் கூட்டாக செயற்பட்டிருக்கின்றோம். ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம். அப்படி நிறுத்தி ஒரு ஒரு லட்சக்கணக்கான வாக்குகளை நாங்கள் அதற்காக பெற்றிருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் ஏனையோர் எங்களுடன் இணைந்து செல்வதுதான் உசிதமானது. அதனை அவர்கள் புரிந்து கொண்டு தமிழ் மக்களுடைய நலன்களின் அடிப்படையில் சிந்தித்தால், எங்களது கட்சிகளுக்கு அப்பால் தமிழ் மக்களுடைய நலன்கள் அவர்களது எதிர்காலம் என்று அவர்கள் நம்பினார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் எங்களுடன் இணைந்து போக முன் வருவார்கள், வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம்.
இளையவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்ற கருத்து பரவலாக பேசப்பட்டு வருது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு கூட்டணியிலே இளைஞர்கள்.
நிச்சயமாக இளைஞர்களுக்கு வாக்கு வா இளைஞர்கள் இதுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். காத்திரமான விஷயங்களை கையாளக்கூடிய, விஷயங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய பக்குவமுள்ள எந்த இளைஞர்கள் வந்தாலும் நாங்கள் அவர்கள் தொடர்பாக ஆராய, அவர்களை முன்னிலைப்படுத்த நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம்.